பூமியில் உள்ள பெரியோர்களுடைய நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்குவேன் என்று சொல்லி தாவீதோடு கூட என் ஆண்டவர் பேசுகிற வார்த்தை பார்க்க முடிகிறது. தாவீது ஆடுகளுக்கு பின்னாடி குகையிலும் குண்டுகளிலும் வனாந்திரத்திலும் காடுகளிலும் தன் வாழ்க்கையை செலவிட்டு கொண்டிருந்த நாட்களில, ஆண்டவரை அறியாதிருந்த நாட்கள்ல அவனுக்கு கனம் கிடையாது, புகழ் கிடையாது, நேசிக்கக்கூடிய மனிதர்கள் கூட அவனை விட்டு தூர பிரிந்திருந்த ஒரு அனுபவம். தாய் தகப்பன் கூட பிறந்தவர்கள் யாரையுமே பார்க்க முடியாத குகையிலும் குண்டுகளுக்குள்ளும் மறைந்திருந்த காலங்கள். ஒரு காலம் ஆண்டவர் சந்திக்கக்கூடிய ஒரு காலம் அவனுக்கு நேராய் வருகிறதை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் அவனுடைய சகோதரர்கள் மத்தியில யாரெல்லாம் அவனை புறக்கணித்து இவன் வேண்டாம் என்று சொல்லி இவனை ஒதுக்கினார்களோ, இவனை தூரம் கொண்டு போய் நீ ஆடுகளுக்கு பின்னாடி போ, நீ சேனைகளுக்கு நிச்சயமாய் பட்டாளத்தில் உன்னால வேலை பார்க்க முடியாது, அதற்கு நீ தகுதி கிடையாது, ஆடுகளுக்கு பின்னாடி எங்களுடைய ஆடுகளை மேய்த்து வா என்று சொல்லி அவனை ஒதுக்கினதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவரோடு கூட உறவாடின தாவீது, அவனுடைய உறவுகள், அவனுடைய கண்ணீர், ஆண்டவரோடு கூட வடித்த ஒவ்வொருடைய கண்ணீர் துளிகளும் அவனுக்கு பதில் தந்தது. ஒரு காலம், ஒரு நேரம் வந்தது, எவர்கள் ஒதுக்கினார்களோ அவர்கள் மத்தியிலே கடவுள் அவனை கொண்டு வந்து அவர்களுக்கு முன்னாடியே அவனை ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி அவன் மேல் அபிஷேக தைலத்தை ஊற்றி இவன் தான் இஸ்ரவேலுக்கு ராஜா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நம்பிக்கை அங்க வளர்க்கிறதை பார்க்க முடியல. கூட அவங்களுடைய பார்வை, அவங்களுடைய சயகை என்னை ஒதுக்குகிற ஒரு அனுபவத்துக்குள் நான் கடந்து போகிறேன் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். எப்படி தாவீது குகைகளுக்குள்ளும் குண்டுகளுக்குள்ளும் ஒளிர்ந்த காலங்கள் இருந்ததோ அந்த காலத்தில் அவன் வெறுமையா இல்லை, தேவனோடு கூட புலம்பினான், தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பித்தான், கண்ணீர் சிந்தி பாடல்களை பாடி சங்கீதங்களை வாசிக்க ஆரம்பித்தான். காலம் வந்தது, அவனை குகையின் காடுகளில் இருக்கிற அனுபவத்தை விட்டு நகரத்துக்கு கொண்டு வந்தார். நகரத்துக்கு கொண்டு வந்து எவர்கள் புறக்கணித்தார்களோ அவர்களுக்கு முன்னாடி அவனை உயர்த்துகிறதை பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு முன்னாடி அபிஷேகம் பண்ணுகிறதை பார்க்க முடிகிறது. நிச்சயமாய் என்னுடைய நாமம், அதாவது அவங்க பட்டாளத்துல ஒருவேளை சகோதரர்கள் அவனை பார்த்து சொல்லியிருக்கலாம், நாங்கள் பட்டாளத்தில் இருக்கிறோம், நீ ஆடுகளுக்கு பின்னாடி இருக்கிற உனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லியிருக்கலாம். சமஸ்த இஸ்ரவேலுக்கு எல்லா முப்படைக்கும் தலைவன், அதாவது சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாறி அவருடைய சகோதரர்கள் படையில ஒரு பொறுப்பாளர்கள், படையில ஒரு சாதாரணமான மனிதர்கள். ஆனா இஸ்ரவேலில் இருக்கிற பெரிய மனிதர்களுக்கு ஒத்த நாமத்தை, பெரிய நாமத்தை தாவீதுக்கு தருகிறதை பார்க்க முடிகிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாகவே கர்த்தரோடு கூட நம்ம இருக்கும்பொழுது நம்மளை எங்க நம்மளை அலட்சியம் பண்ணினார்களோ அங்க கர்த்தர் நம்மளை உயர்த்த ஆரம்பிப்பார். எங்க நம்மளை வேண்டாம் என்று புறக்கணித்தார்களோ அவர்கள் மத்தியில கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். எங்க நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளை தூரப்படுத்தினார்களோ தூரப்படுத்தினவர்கள் எல்லாம் நம்ம கிட்ட வர ஆரம்பிப்பார்கள். அப்படி கிட்ட வரும்போது நிச்சயமாய் சோர்ந்து அந்த எல்லாம் பழையதெல்லாம் நினைத்து அவர்களை வெறுத்து விடாத. இதுதான் உனக்கு நல்ல சமயம், இதுதான் இது நல்ல நேரம் அவர்களை நீ சேர்த்து அணைப்பதற்கு, இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை சொல்வதற்கு. God bless you. கர்த்தர் நிச்சயமாய் தாவீதை உயர்த்தி ஒரு பெரிய நாமத்தை தாவீதுக்கு சூட்டினவர் உன்னையும் உயர்த்தி உனக்கு ஒரு ஒத்த நாமத்தை, ஒரு பெரிய நாமத்தை நிச்சயமாய் தருவார்.